அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ் எனது செயலை ஏற்றுக்கொள்வானாக. இதை அவனுடைய மேன்மை மிகு முகத்திற்காக மட்டுமே ஆக்குவானாக. என் வாழ்க்கையில் இதை எனக்கு ஒளி விளக்காக ஆக்குவானாக. மரணத்திற்குப் பின் உதவும் கட்டுச்சாதமாகவும் கேள்வி கேட்கும் நாளில் இதை எனக்கு பரிந்துரையாகவும் ஆக்குவானாக. அல்லாஹ்வே, என் உள்ளத்தில் உண்மையை, நேர்மையை, நீதியை உதிக்கவை. சிந்தனையில் ஏற்படும் சீர்கேடு, நடுநிலை தவறுவது, வார்த்தைகளில் வரம்பு மீறுவது, அநீதியான சொல், பலவீனமான ஆதாரம், தேவையற்ற பேச்சு ஆகியவற்றிலிருந்து என்னை தூரமாக்கிடு. ஆமீன். அகிலத்தாரின் ஒரே இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இறையருளும் ஈடேற்றமும் நபி முஹம்மது அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார், தோழர்கள், முஸ்லிம்கள் அனைவருக்கும் உண்டாகுக. ஆமீன். நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களின் சந்ததியினர் மக்காவில் குடியேறி அரபிய தீபகற்பம் முழுவதிலும் பரவிய காலம் தொட்டு அரபியர்களில் பெரும்பாலோர் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தையே பின்பற்றி வாழ்ந்தனர். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அவனால் அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கத்தை முழுமையாக கடைபிடித்து வந்தனர். காலங்கள் செல்லச் செல்ல அல்லாஹ்வின் வழிகாட்டல்களையும் போதனைகளையும் சிறிது சிறிதாக மறக்க ஆரம்பித்தனர். எனினும் அவர்களிடையே ஓரிரை கொள்கையும் மார்க்கத்தின் உயர்ந்த நெறிகளும் ஓரளவு நிலைத்திருந்தன. காலங்கள் மாற மாற இங்கிருந்து வியாபாரத்திற்கு வெளியூர் சென்றவர்களின் மூலமாக சிலை வணக்க வழிபாடு அங்கு தோன்ற ஆரம்பித்தது. மனாத், லாத், உஜ்ஜா என்று சிலைகளுக்கு பெயர் சூட்டி இவைகளை தெய்வங்கள் என்றும் அல்லாஹ்விடம் தம்மை நெருக்கமாக்கி வைக்கும் என்றும் நம்பி வணங்கி வந்தனர். இவ்வாறு அரபிய தீபகற்பத்தின் பல பகுதிகளுக்கும் சிலை வணக்கக் கலாச்சாரம் பரவியது. முதலில் ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும், பிறகு ஒவ்வொரு வீட்டிற்கும் என தனித்தனிச் சிலைகள் இருந்தன. சங்கை மிக்க கபாவையும் சிலைகளால் நிரப்பினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டபோது கபாவை சுற்றிலும் முன்னூற்று அறுபது சிலைகள் இருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கரத்திலிருந்த தடியால் அவைகளை குத்தி கீழே தள்ளினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உத்தரவின்படி அவைகள் கபாவிலிருந்து வெளியேற்றப்பட்டு எரிக்கப்பட்டன. மேலும் கபாவின் உட்புறத்தில் சிலைகளும் உருவப்படங்களும் இருந்தன. அவற்றில் நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் மற்றும் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கரங்களில் அம்புகளை பற்றியவாறு இருப்பது போன்ற உருவப்படங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இவை அனைத்தும் புனித கபாவிலிருந்து நீக்கி அழிக்கப்பட்டன. சஹீஹுல் புகாரி. மக்கள் இதுபோன்ற வழிகேட்டில் நீடித்து வந்தார்கள். அது பற்றி அபூ ரஜா உதாரிதி ரழி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் கற்களை வணங்கி வந்தோம். நாங்கள் வணங்கும் கல்லை விட அழகிய கல்லைக் கண்டால் கையில் இருப்பதை தூக்கி எறிந்துவிட்டு புதியதை எடுத்து வணங்குவோம். எங்களுக்கு வணங்குவதற்கான கல் கிடைக்கவில்லை எனில் மண்ணை குவியலாக்கி அதன் மேல் ஆட்டின் பாலை கறந்து அதை வலம் வருவோம். சஹீஹுல் புகாரி.
சிலர் சான்றோர்களுக்கென உருவப்படங்கள், சித்திரங்கள் எதையும் வரையாமல் அவர்களின் அடக்கத் தலங்களையும் அவர்கள் வசித்த ஓய்வெடுத்த தங்கிய இடங்களையும் புனித ஸ்தலங்களாக ஏற்படுத்திக் கொண்டனர். அந்த ஸ்தலங்களுக்கு காணிக்கைகளையும் நேர்ச்சைகளையும் சமர்ப்பித்தனர். மேலும் அவ்விடங்களில் பணிவுடனும் மரியாதையுடனும் நடந்து பல சடங்குகளைச் செய்தனர். இவ்வாறான இடங்களுக்கும் சமாதிகளுக்கும் அரபியில் அவ்சான் என்று கூறப்படும். ஆக இணை வைத்தலும் சிலை வணக்கமும் அந்த அறியாமை காலத்தில் மிக உயரிய நெறியாக பின்பற்றப்பட்டது. அத்துடன் அவர்கள் தாங்கள் நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தை முழுமையாக பின்பற்றி நடப்பதாகவும் எண்ணிக்கொண்டனர். அரபியர்கள் செய்த இவ்வாறான செயல்கள் அனைத்துக்கும் காரணம் என்னவெனில், அச்சிலைகள் தங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கி வைக்கும், அவனிடத்தில் தங்களை சேர்த்து வைக்கும், தங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும் என நம்பிக்கை கொண்டிருந்ததுதான். இதை பற்றியே அல்லாஹ் குரானில் கூறுகிறான். அவர்கள் அல்லாஹ் அல்லாதவற்றை தங்களுக்கு பாதுகாவலாக எடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அத்தெய்வங்கள் எங்களை அல்லாஹ்வுக்கு மிக்க சமீபமாக்கி வைக்கும் என்பதற்காகவே அன்றி நாம் இவற்றை வணங்கவில்லை என்று கூறுகின்றனர். அல் குரான் முப்பத்து ஒன்பது மூன்று. இணை வைப்பவர்கள் தங்களுக்கு யாதொரு நன்மையும் தீமையும் செய்ய முடியாத அல்லாஹ் அல்லாதவற்றை வணங்குவதுடன் இவை அல்லாஹ் விடத்தில் எங்களுக்கு சிபாரிசு செய்பவை என்றும் கூறுகின்றனர். அல் குரான் பத்து பதினெட்டு. அவர்களிடையே மூட பழக்கம், துர்க்குறி மற்றும் சகுனம் பார்க்கும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. அவர்களுடைய வழக்கத்தில் ஒன்று, ஏதாவதொரு காரியத்தை செய்ய நினைத்தால் ஒரு பறவையை அல்லது மானை விரட்டுவார்கள். அது வலப்புறமாகச் சென்றால் அதை நற்சகுணமாக கருதி தான் விரும்பியிருந்த காரியத்தை செயல்படுத்துவார்கள். இடப்புறமாகச் சென்றால் அதை அபசகுணமாக கருதி செயல்படுத்த மாட்டார்கள். இவ்வாறே அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பாதையில் ஏதேனும் பிராணிகளோ பறவைகளோ குறுக்கிட்டால் அதிலும் சகுனம் பார்ப்பார்கள். அறியாமை கால அரபியர்களிடம் இவ்வாறான மூட நம்பிக்கைகள் நிறைந்திருந்த போதிலும் இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்தின் சில நெறிமுறைகளும் அவர்களிடையே எஞ்சியிருந்தன. அந்த மார்க்கத்தை அவர்கள் முற்றிலுமாக புறக்கணித்து விடவில்லை. எடுத்துக்காட்டாக, இறை இல்லமான காபாவை கண்ணியப்படுத்துதல், அதை வலம் வருவது, ஹஜ் உம்ரா செய்வது, அரஃபா முஜ்தலிஃபாவில் தங்குவது, அல்லாஹ்வுக்காக அறுத்து பலியிடுதல் போன்ற நற்செயல்கள் அவர்களிடம் நிலை பெற்றிருந்தன. எனினும் அந்த நற்செயல்களில் பல மூட நம்பிக்கைகளையும் புகுத்தியிருந்தனர். இணை வைத்தல், சிலை வணக்கம், மூட நம்பிக்கைகள், மூட பழக்க வழக்கங்கள் ஆகியவையே அரபிய தீபகற்பத்தில் பரவியிருந்தன. இது தவிர யூத, கிறிஸ்துவ, மஜூசி, சாபி போன்ற மதங்கள் அரபிய தீபகற்பத்தில் ஆங்காங்கே காணப்பட்டன. இஸ்லாமிய பேரொளி பிரகாசிக்கத் தொடங்கியபோது இம்மதங்களையே அரபியர்கள் பின்பற்றிக் கொண்டிருந்தனர். அதற்கு முன்பிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக இம்மதங்கள் வீழ்ச்சியடைய ஆரம்பித்தன.
நாங்களே நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தில் நிலைத்திருக்கிறோம் என வாய்ப்பந்தல் கட்டியிருந்த முஷ்ரிக்குகள் உண்மையில் நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கச் சட்ட ஏவல்களையும் விலக்கல்களையும் பின்பற்றுவதிலிருந்து வெகு தூரம் விலகியிருந்தனர். அவர்கள் கற்றுத்தந்த நற்பண்புகளை முழுதும் புறக்கணித்து வாழ்ந்தனர். அவர்களிடையே குற்றங்கள் மலிந்து சிலை வணங்கிகளிடம் இருக்கும் மூட நம்பிக்கைகளும் வழிகேடுகளும் கால ஓட்டத்தில் அவர்களின் மதச் சடங்குகளாக மாறின. இச்சடங்குகளும் மூட நம்பிக்கைகளும் அவர்களின் சமய, சமூக, அரசியல் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தின. யூத மதம் முற்றிலும் முகஸ்துதியாகவும் சர்வாதிகாரமாகவும் மாறியிருந்தது. அம்மதத் துறவிகளும் அதன் தலைவர்களும் கடவுளர்களாக விளங்கினர். மதச் சட்டங்கள் என்ற பெயரால் வாழ்க்கையை நெருக்கடியாக்கி தங்கள் விருப்பத்திற்கேற்ப மக்களை கசக்கிப் பிழிந்தனர். மக்களிடையே இறை நிராகரிப்பும் சமூகச் சீர்கேடுகளும் பரவிக் கிடந்தாலும், நேரிய மார்க்கம் சிதைக்கப்பட்டு சீர்கெட்டிருந்தாலும் அதைப் பற்றிச் சிறிதும் கவலையின்றி தலைமைத்துவத்தை தக்க வைத்துக் கொள்வதிலும் செல்வங்களை சேகரிப்பதிலுமே கவனம் செலுத்தினார்கள். எத்தகைய உயர் போதனைகளைக் கற்று அதனை பின்பற்றி வாழ வேண்டுமென அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தானோ அவையனைத்திற்கும் சமாதி கட்டினர். கிறிஸ்துவ மதம் சிலை வணங்கும் மதமாக மாறியது. அல்லாஹ்வுக்கும் மனிதர்களுக்கும் இடையே புதுமையானதொரு கலப்படத்தை கிறிஸ்துவ மதம் போதித்தது. அந்த மதத்தை பின்பற்றிய அரபியரிடம் அது எவ்வித தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏனெனில் அதன் போதனைகள் வாழ்க்கை நெறிக்கு ஏற்றதாக இருக்கவில்லை. அம்மக்களுக்கு அதிலிருந்து விலகுவதும் சிரமமாக இருந்தது. நன்மை தரக்கூடியது எது, தீமை தரக்கூடியது எது என்பதில் பெரும்பாலும் மக்கள் தவறிழைக்கிறார்கள். சிலருக்கு நன்மை எனத் தோன்றுவது வேறு சிலருக்கு தீமையாகத் தோன்றலாம். எனவே நன்மை தீமைகளை முடிவு செய்வது மக்களிடமே விடப்பட்டால் அவர்களுக்குள் சண்டை சச்சரவு ஏற்பட்டு பெரும் குழப்பமும் சீர்கேடும் பரவிவிடும். இந்த பூமியை சீர்படுத்துவதற்குப் பதிலாக பெரும் குழப்பம் ஏற்பட்டுவிடும். எனவே அல்லாஹ் தன் ஞானத்திற்கேற்ப தன் தூதர்களை அனுப்பினான். மனிதர்களின் பிரச்சினைகளுக்கும் கருத்து வேறுபாடுகளுக்கும் அவர்களை தீர்வாக ஆக்கினான். மக்களுக்கு தூதர்களை அனுப்பியது அல்லாஹ்வின் மாபெரும் கருணையாகும். அத்தூதர்கள்தான் மக்களுக்கு நற்செய்திகள் கூறி நல்வழியின் பக்கம் அழைத்தார்கள். தீய வழிகேட்டிலிருந்தும் குருட்டு நம்பிக்கையிலிருந்தும் மூடப்பழக்கம் அனாச்சாரம் ஆகியவற்றிலிருந்தும் மக்களை நேர்வழிப்படுத்தினார்கள். அரபியர்களின் ஏனைய மதக் கோட்பாடுகள் சிலை வணங்கிகளின் மதக் கோட்பாடுகளுக்கு ஒத்திருந்தன.
அவர்களின் இதயங்கள், கொள்கைகள், மூட நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் கூட ஒன்றுபட்டிருந்தன. அரபியர்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் வாழ்ந்த மக்களின் நிலையும் அவ்வாறே இருந்தது. இத்தகைய காலகட்டத்தில்தான் இறை தூதரின் தேவை மிகவும் அவசியமாக இருந்தது. ஏக இறைவனுக்கு இணை வைத்து மூடப் பழக்க வழக்கங்களில் திளைத்து அறியாமை என்ற இருளில் மூழ்கிக் கிடந்த அம்மக்களை நேர்வழிப்படுத்தி ஏக இறைவனின் கொள்கையை மீண்டும் அம்மக்களிடம் புதுப்பித்து நல்வழிப்படுத்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அம்மக்களிடையே இறுதித் தூதராக அனுப்பி வைத்தான். அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ் நம்பிக்கையாளர்களின் மீது மெய்யாகவே அருள் புரிந்திருக்கிறான். அவர்களுக்காக ஒரு தூதரை, அதுவும் அவர்களில் இருந்தே அனுப்பினான். அவர் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதிக் காண்பித்து அவர்களை பரிசுத்தமாக்கியும் வைக்கிறார். மேலும் அவர்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன் பகிரங்கமான வழிகேட்டில்தான் இருந்தனர். அல் குர்ஆன் மூன்று நூற்று அறுபத்து நான்கு. நபியே கூறுவீராக, இதுவே எனது நேரான வழி. நான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன். தெளிவான ஆதாரத்தின் மீதே நானும் என்னை பின்பற்றியவர்களும் இருக்கிறோம். இணை துணைகளை விட்டு அல்லாஹ் மிகப் பரிசுத்தமானவன். ஆகவே நான் அவனுக்கு இணை வைப்பவர்களில் உள்ளவன் இல்லை. அல் குர்ஆன் பன்னிரண்டு நூற்று எட்டு.